ஸ்ரீமத் கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. பக்த கோடிகள் அனைவருக்கும் எனது அடுத்த படைப்பான திரு பிரம்மஸ்ரீ பாலகிருஷ்ண சாஸ்திரிகள் அவர்கள் அருளிய Valmiki Ramayana என்ற பகுதியினை உங்களுக்கு அர்ப்பணிக்கப் போகிறேன். இதில் முதலாக Valmiki Ramayana Balakanda பகுதி ஒன்றை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
Srirama Jaya Rama Sringara Rama, Srirama Jaya Rama Sringara Rama. Srikanto மாதுலோ யஸ்ய ஜனனீ சர்வமங்களா ஜனகः சங்கரோ தேவஹ தம் வந்தே குல்ஜராணம். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுரக்ஷரம் ஆருஹ்ய கவிதா சாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். வால்மீகிர்முனிசிம்ஹஸ்ய கவிதாவனச்சாரிணா ஸ்ருண்வன் ராம கதாநாதம் புனயாதி பராம் கதிம். ஸ்ரீராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதயே நம. புத்திர்பலம் யசோதைர்யம் நிர்பயத்வமரோகதாம் அஜாட்யம் வாக்பட்டுத்வம் ச ஹனுமத்ஸ்மரணாத் பவேத். ஸ்ரீசோசி தாதாசி கிருபாகனோசி கோப்தாசி நேதாசி பராத்பரோசி தஸ்மாதிமம் மாம் த்வயி சக்தபாவம் இஷ்டார்த்ததானைரவ ராமபத்ரா. ஸ்ரீராம சரணம் மம, ஸ்ரீகிருஷ்ண சரணம் மம. ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த சன்மங்களானி சந்து, சமஸ்தைஸ்வர்ய பிராப்திரஸ்து. ஸ்லோகைகதேச ஸ்ரவணபடனமாத்ரேண வக்துஷ்ச ஸ்ரோத்ரீணாம் தர்மாதிநிகில புருஷார்த்த சித்தி பிரதே சமஸ்த கலிகல்மஷாபனோதனபடுதரே. ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே ஆதிகாவ்யே பாலகாண்டே அத்ய வர்த்தமான கதா பிரசங்க.
தபஸ்வாத்யாய நிரதம் தபஸ்வி வாக்விதாம்பரம் தபஸ்வாத்யாய நிரதம் தபஸ்வி வாக்விதாம்பரம் நாரதம் பரிபப்ரஜ வால்மீகி முனி புங்கவம். லோகமெல்லாம் கொண்டாடும்படியான ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய திவ்ய சரித்திரத்தை ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்பாகவே இருபத்தி நான்காயிரம் ஸ்லோகங்களிலே காயத்ரியினுடைய அக்ஷரங்களையே பொதிந்ததான மகா காவியமாய் கொடுத்தார் வால்மீகி மகரிஷி. வேத வேத்யே பரே பும்சி ஜாதே தசரதாத்மஜே வேத பிராச்சேதசாதாசீத் சாட்சாத் ராமாயணாத்மனா. வேதங்களுடைய தாத்பரியத்தையே Ramayana மாகவும் வேத புருஷனாயிருக்கிற நாத பிரம்மமான ஸ்ரீ பரமாத்மாவையே ராமச்சந்திரமூர்த்தியாயும் கொண்டிருக்கிறதான இந்த சரித்திரத்தை வால்மீகி தமக்கு கொடுப்பதற்கு முன்பாகவே அவருடைய கிரகத்திற்கு, அவருடைய ஆசிரமத்திற்கு உலகம் போற்றும்படியான நாரத மகரிஷி வந்தாராம். தபஸ்வாத்தியாய நிரதம், சுவாத்தியாய நிரதராயிருக்கிற பகவன் நாம சங்கீர்த்தனம் பண்ணிக்கொண்டு அதிலே எல்லா வித்தைகளையும் தெரிந்தவராயிருக்கிற திரிலோக சஞ்சாரியான நாரத பிரம்மம் வால்மீகியினிடம் ஆசிரமத்துக்கு வருகிற பொழுது வால்மீகி அவரிடத்திலே ஒரு மனதிலே கொண்டதான ஒரு எண்ணத்தை சந்தேகம் தீர கேட்கிறார். பிரபோ மகரிஷே, கோன்வஸ்மின் சம்பிரதம் லோகே குணவன் கஷ்ட வீரியவான் தர்மஜ்ஞ கிருதஜ்ஞ சத்யவாக்யோ திருடவிரதா. இந்த உலகத்திலே மனிதர்களிடத்திலே நற்குணங்கள் உண்டு, பொல்லாத குணங்களும் உண்டு. பூர்ணமாய் ஆறு உயர்ந்த நற்குணங்களை கொண்டதான ஒரு மனித சிரேஷ்டன் யார் யார் அதை பற்றி தாங்கள் சொல்ல வேண்டும் என்று கேட்டார். அந்த வால்மீகியினுடைய மனசிலே அப்பொழுது அந்த மனித சிரேஷ்டன் யார் என்பதற்கு விடை தெரியும் அவருக்கு. அதோ அங்கே அயோத்தியாபுரியிலே ராஜ்ய பரிபாலனம் பண்ணி கொண்டிருக்கிற தசரத சக்கரவர்த்தியினுடைய திருமகனாய் விளங்கின ஸ்ரீ ராமபிரானே அந்த ஷாட்குண்ய பரிபூர்ணன் என்று அறிந்திருந்தாலும் ஒரு மகான் வாக்காலே கேட்க வேண்டும் என்ற ஆசையினால் அந்த சந்தேகத்தை தான் தெளிவுற கேட்டு தெரிந்து கொள்கிறார். ஆனந்தத்தோடு நாரதர் பதில் சொல்கிறார்.
அப்பா, நீ கேட்கும்படியான பெருமை உள்ளவன் யாருப்பா? இக்ஷ்வாகு வம்ச பிரபவோ ராமோ நாம ஜனை ஸ்ருதக இக்ஷ்வாகு வம்ச பிரபவோ நியதாத்மா மகாவீர்யோத்யுதிமான் திருதிமான் வலி. எல்லா குணங்களும் நிறைந்தவனப்பா. புத்திமான், நீதிமான், வாக்மி, ஸ்ரீமான், சத்ரு நிபர்கணஹா. விபுலம் சஹா மகாபாகு கம்புக்ரீவோ மகாகனு. உயர்ந்த குணங்கள் கொண்ட ராமனுடைய சரித்திரத்தை சுருக்கமாய் அந்த இடத்திலேயே வால்மீகிக்கு சொல்றார். பகவானே ராமனாய் அவதாரம் பண்ணி பிதர்வாக்கிய பரிபாலனம் பண்ணி தண்டகாரண்யம் முதலான ஆரண்ய பிரதேசங்களிலே பதினான்கு வருஷங்கள் தன் மனைவியோடு கூடவே சஞ்சாரம் பண்ணிக்கொண்டு தன் மனைவியை ராவணன் அபகரிக்க அவன் பின்னே சென்று சுக்ரீவனை துணை கொண்டு ஆஞ்சநேயனுடைய உதவியினால் சீதைக்கு நற்செய்தி சொல்லி அனுப்பி இந்த ராவணனுடைய வீட்டிலே அசோகவனத்திலே சிறைப்பட்டிருக்கும்படியான சீதா தேவியை மீட்கும்படியான காரியத்தோடு வானர சேனையோடு கூடவே ராவணனோடு யுத்தம் பண்ணி ராவணனை ஜெயிச்சு ராவணனை வதம் பண்ணி விபீஷணனான அவனுடைய தம்பிக்கு பட்டாபிஷேகம் பண்ணி தான் புஷ்ப விமானத்திலே திரும்பி வந்து அயோத்தியாபுரியிலே ராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணி கொண்டு இப்பொழுது ராஜ்ய பரிபாலனம் பண்ணி கொண்டு வருகிறான். அவனுடைய பெயரானது உலகமெல்லாம் சாஸ்வதமாய் கொண்டாடப்படும்படியான பரிசுத்த ராமாவாய் விளங்கப் போகிறது என்ற அதிசயமான சரித்திரத்தை சுருக்கமாய் நாரதர் சொன்ன உடனே அந்த வால்மீகி அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டு தான் தமசா நதிக்கரையிலே ஸ்நானம் பண்ண போகிற பொழுது மனசுக்குள்ளே ஒரு ஆசை உண்டாகி இருக்கிறது. அந்த ராமச்சரித்திரத்தை தான் பாட வேண்டும் என்ற ஆசையானது தன்னுடைய உள்ளத்தினுடைய கோடியிலே உண்டாயிருக்கிறதை அதோ ஏதோ ஒரு காட்சி ஒன்று தெரிகிறதே, நல்ல எண்ணம் உண்டாயிருக்கிற பொழுது ஒரு வேடன் ஒரு ரெண்டு பட்சிகளிலே குலவிக் கொண்டிருக்கிற ரெண்டு பட்சி கிரௌஞ்ச பட்சியை உன்னை அடித்து கீழே தள்ளிவிட்டார். துடி துடித்துக் கொண்டு கீழே விழுகிறதான அந்த கஷ்டத்தை பார்த்தார், பொறுக்கவில்லை அவர். மனிஷாத பிரதிஷ்டான் மானிஷாத பிரதிஷ்டான் அகமசாஸ்வதி சமாக யத்கௌஞ்ச விதுர்நாதேகம் அவதி காமமோகிதம்.
டேய் வேடனே, நன்றாய் இருப்பியாடா நீ? இன்பமாய் இருக்கிற ரெண்டு பட்சிகளிலே ஒன்றை அடித்து விட்டியே, நன்றாய் இருப்பியா? உனக்கு நல்ல கதி கிடைக்குமா என்று சாபமிட்ட மாதிரி பேசினார். ஏன் இந்த சாபம் கூட, இந்த கோபம் கூட நமக்கு வர வேண்டும்? முனிவருக்கு எல்லாம் ஒன்றுதானே, வேடனுடைய தொழில் அது. ஆனால் தான் சொன்ன பேச்சையே மறுபடியும் திருப்பி பார்க்கிற பொழுது அதுல ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கிறது. அது வெறும் பேச்சாக அமையவில்லை, ஸ்லோகமாக அழகாக ரெண்டு அர்த்தங்கள் கொண்டதாகவே அமைந்திருக்கிறது. வேடனுக்கு இட்ட சாபம்தான், ஆனால் அதே ஸ்லோகமானது மா நிஷாத நிஷாதா வேடனே மா பிரதிஷ்டா, உனக்கு நல்ல கதி இல்லை என்று சொன்ன வார்த்தையை மா நிஷாத மா லக்ஷ்மி நிஷாதா வசிப்பவனே ஸ்ரீனிவாசா பிரதிஷ்டா நீ மேன்மையோடு விளங்குவாய், பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரத்தாண்டு நீ வாழ்வாய். மங்களாசாசனம் பண்ணியிருக்கேனே. யத் கிரௌஞ்சமிதுனாதேகம், உலகத்திலே ஏற்பட்டிருக்கிறதான இரட்டைகளான சுகதுக்கங்கள் இருக்கே, அதிலிருந்து பிரித்து வாழும்படியான தியாகமூர்த்தியாய் இருக்கிற நீ அவதாரம் பண்ணி இருக்கிற அந்த சரித்திரத்தினுடைய சாரத்தையே இந்த ஸ்லோகமானது என் வாக்கிலிருந்து வந்ததே சரஸ்வதி கட்டாட்சம். அப்படியே தமசாரதிக்கரையிலே ஸ்நானம் பண்ணி போயிருக்கிற அந்த வால்மீகிக்கு பிரம்மா அனுகிரகம் பண்ணினார். உனக்கு எல்லாமே தெரிய கடவுது, முன்னே நடந்தது, பின்னே நடந்தது, உள்ளே நடந்தது, மனதிற்குள்ளே பேசுறது, நினைத்தது எல்லாமே உனக்கு தெரிய கடவுது, உயர்ந்ததான இதிகாசத்தை பண்ணுவாய் என்று வால்மீகிக்கு சொல்லவே அவர் பாட ஆரம்பித்தார். அவர் பாடிக்கொண்டிருக்கிற பொழுது அவருக்கு எதிரே ரெண்டு குழந்தைகள் என்று கேட்டுக் கொண்டிருக்கார்கள். அவருடைய அத்தியந்தமான சிஷ்யர்கள், ராமபிரானுடைய பத்னியான சீதா பிராட்டியினுடைய இரட்ட குழந்தைகள் குஷன் லவன். ஆசிரமத்திலே உலக அபவாதத்திற்காக தன் மனைவியை தானே துறந்து விட்டிருக்கிற அந்த ராமச்சந்திரமூர்த்தி, அந்த சீதா தேவி இந்த ஆசிரமத்திலே அடைக்கலம் புகுந்திருக்கிறாள். முனிவருக்கு வேண்டியதான பணிவிடைகளை செய்து கொண்டிருக்கும்படியான அந்த உத்தமிக்கு இரட்ட குழந்தைகள் பிறந்திருக்கார்கள். குஷன் லவன் என்று பெயர் கொண்டவர்கள். உபாகதௌ மிளித பரஸ்பரோபமௌ பகுஸ்ருதௌ ஸ்ருதி மதுரஸ்வரான்விதௌ விசக்ஷணௌ விவித நரேந்திர லக்ஷணௌ குஷீலவௌ குஷலவநாமதாரிணௌ.
அந்த குழந்தைகள் ஏகசந்த கிராகிகள், நன்றாய் கற்றவர்கள், தெளிவான குரல் கொண்டவர்கள், அழகிய உருவம் கொண்டவர்கள், ரிஷிகுமாரர்கள். ஆனால் சத்திரிய குலத்திலே பிறந்தவர்கள், ராமனுடைய பிள்ளைகள், ரிஷிகுமாரர்கள் போல் தோற்றம் கொண்டவர்களாயிருந்தாலும் அந்த குழந்தைகளை அயோத்தியாபுரியிலே அப்பொழுது அஸ்வமேத யாகம் பண்ணும்படியான ராமச்சந்திரமூர்த்தியினுடைய அந்த அயோத்தியா நகரத்திலே நீங்கள் குழந்தைகளை இந்த ராமச்சரித்திரத்தை பாடுங்கடா. இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகங்கள் கொண்டதான அமைந்ததான இந்த காவியம் மகா காவியமானது பாடத்தகுந்தது. பாட்யே கேயே மதுரம் திரிஸ்தானஸ்வரபூஷிதம் ஜாதிபி சப்தபிர்பத்தம் தந்திரீலய சமன்விதம். இந்த அழகான சரித்திரத்தை Valmiki பாடி அவருக்கு அனுகிரகமே வார்த்தைகளும் சந்திகளும் ததுபகத சமாச சந்தியோகம் சமமதுரோபனதர்த்தவாக்கியபத்தம் ரகுவரச்சரிதம் முனி பிரணீதம் தசசிரசவதம் நிஷாமயத்வம். அப்படி உயர்ந்ததான சரித்திரத்தை மகரிஷி பாடி இந்த குழந்தைகள் ராமனுடைய சந்நிதியிலே பாடுகிறார்களாம். அங்க இருக்கிற அஸ்வமேத யாகம் பண்ணி கொண்டிருக்கிற மகரிஷிகள் வசிஷ்ட, வாமதேவ, ஜாபாரி, காஷ்யப, காத்தியாயன, மார்க்கண்டேய, கௌதம, விஜய் அத்தனை மகரிஷிகளும் ஓடி வருகிறார்கள். ஊரெல்லாம் கூடியிருக்கிறது. அகாயதாம் மர்க்க விதான சம்பதாம், வீதியிலே பாடிக்கொண்டு போக முடியாத குழந்தைகளுடைய வார்த்தையை கேட்டு ஆனந்தப்பட்டு கண்ணீர் ஆராய் பெருக அத்தனை பேரும் உட்கார்ந்து கேட்கிற பொழுது பகவான் ராமச்சந்திரமூர்த்தி.